Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய சுமார் 2152 கோடியை மத்திய அரசு இதுவரை விடுவிக்கவில்லை. இது குறித்து தமிழக அரசு கேள்வி எழுப்பிய போது புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாவிட்டால் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய நிதியை ஒதுக்க முடியாது என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பிரஸ் மீட் வாயிலாக தெரிவித்தார். இவரது பேச்சுக்கு தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அதோடு மும்மொழி கொள்கையை திணிக்க முயல்வதாக கூறி மத்திய பாஜக அரசுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜகவில் கலை கலாச்சார பிரிவு மாநில செயலாளராக பொறுப்பில் இருந்தவர் நடிகை ரஞ்சனா நாச்சியார். சென்னை குன்றத்தூர் அருகே பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தின் படிக்கட்டில் தொங்கியபடி பயணித்ததை தட்டி கேட்டு பிரபலமானவர். இந்த சூழலில் சமீப காலமாக பாஜக மீது ஏற்பட்டிருந்த அதிருப்தி காரணமாக அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக ரஞ்சனா நாச்சியார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாயகம் வேறு தமிழகம் வேறு என்ற மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பாஜக செயல்படுகிறது. என்னை பொறுத்தவரை தாயகம் காக்கப்பட தமிழகம் சிறக்க வேண்டும். மும்மொழி கொள்கை திணிப்பு, திராவிடத்தின் மீதுள்ள வெறுப்பு, தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம் என்பதையெல்லாம் ஒரு தமிழச்சியாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுவரை பாஜக வழங்கிய எந்த பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பில் நான் சிறப்பாக செயல்பட்டிருந்தேன். ஆனால் என்னை சிறப்பாக இயக்க இந்த இயக்கம் தவறிவிட்டது. பெண்கள் அரசியல் ஆளுமைகளாக மாறுவது அரிதான காரியம். ஆனால் அதையும் மீறி முன்னேறினாலும் அந்த முன்னேற்றத்தை தடுத்து முட்டுக்கட்டை போடுவது என்பது பெண்களின் அரசியல் இருப்பை கேள்விக்குறியாக்குகிறது. இது போன்ற காரணங்களால் பாஜகவிலிருந்து விலகுகிறேன் என்று தனது அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். இதனிடையே பாஜகவிலிருந்து விலகிய நடிகை ரஞ்சனா நாச்சியார் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரி கிராமத்தில் நடைபெறும் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் ஆண்டு விழா மேடையில் ரஞ்சனா நாச்சியார் அதிகாரப்பூர்வமாக கட்சியில் இணைவார் என கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.